வணக்கம் அன்பர்களே, இது உங்கள் Kadhaiketkalam அலைவரிசை. இன்னைக்கு நம்ம கேட்க போகிற கதையோட தலைப்பு சில சீர்திருத்தங்கள். எழுதியவர் அனுராதா ரமணன் அவர்கள். வாங்க கதை கேட்கலாம். திண்ணையில் அமர்ந்து 8 வீடுகளுக்கு கேட்பது போல பேசிக்கொண்டிருக்கிறார் ரெத்தினம். எதிர்த்தாற்போல ஜாதகம் கணிக்கும் குருசாமி ஜோசியர். பைய அதிர்ஷ்டமா இருப்பானா? இது லட்சத்தில் ஒரு ஜாதகம். பொண்ணு வீட்டில் சீர்செனத்தியே பல லட்சத்துக்கு தேரும். உம்ம மகன் ஓஹோன்னு இருக்க போறான். பெரிய பண்ணை ரத்தினத்துக்கு பிள்ளையா கொக்கான்னானாம். ரத்தினம் இல்லையா, ரெத்தினம் ரெத்தினம். முன்னாடி ஒத்தை கொம்பு போடணும், போட்டியளா? ஒன்னென்ன உங்க அந்தஸ்துக்கு ரெட்டை கொம்பு போடலாம். குருசாமி ஜோசியர் ரெத்தினத்தை குளிர்விக்கும் முயற்சியில் இறங்குகிறார். ரெத்தினத்தின் தயவிருந்தால் அவர் மகன் ஓஹோவென்று இருக்கிறானோ இல்லையோ, தான் ஓரளவுக்கு சுபிட்சமாக இருக்கலாம் என்கிற எண்ணம் குருசாமிக்கு இந்த நினைப்பினால் ரெத்தினத்துக்கு வரப்போகும் மருமகளுடன் என்னவெல்லாம் வரும் என்பதை வரிசையாய் பட்டியல் போட்டு ஒப்புவிக்க, நிறுத்தியா உம்ம ஜாபிதாவை? ரெத்தினத்தின் அதட்டலில் அரண்டு போய்விட்டார் குருசாமி. என்னங்க, யாருக்குய்யா வேணும் சீரும் செனத்தியும்? ஏன்டி உங்க அம்மாவை கூப்பிடு. எதிர்த்திண்ணையில் ஒண்டியாய் தாயம் விளையாடி கொண்டிருந்த மகளை விரட்டுகிறார். அடுத்த சில வினாடிகளில் வாசல் நிலைப்படியருகில் நிழலாடுகிறது. ஜோசியரே, இவ என் பொண்டாட்டி. ஐயோ, அது எனக்கு தெரியாதுங்களா? இவளை நான் கட்டிக்கிறச்சே சல்லி காசு வரதட்சணையா வாங்கினேனா? கேளும். ஏண்டி நிற்கிறே, சொல்லேன். ஆமாங்க, ஒரு பைசா செலவில்லாமத்தான் எங்கள் கல்யாணம் நடந்தது. நிலைப்படி அருகே ஆடிய நிழல் பேசுகிறது. ஆமாம், நிழல்தான். ரெத்தினம் அரைத்த சந்தனத்தின் நிறமென்றால் சிவகாமி கருஞ்சாந்து பொட்டு. அதே மாதிரிதான் தேக வளப்பத்திலும் ரெத்தினத்தின் ஆகிருதிக்கு முன் ஒடிந்து விழும் கருவேப்பிலை குச்சிதான் சிவகாமி. அந்த தேகத்துக்கு அவள் போட்டிருந்த நகைகளே பெரும் பாரம். காதில் வைர ஓலையும் கழுத்தில் 7-8 வடச்சங்கிலியும் அட்டிகையுமாய் எல்லாம் ரெத்தினம் செய்து போட்டது. சீர் இல்லாம அந்த காலத்திலேயே இவளை கைப்பிடிச்சவன் யா நான். அது மட்டுமில்லே, பொண்ணு எடுத்த இடம் எப்படிப்பட்டதுங்கிறீர்? துணிஞ்சு ஒரு லோட்டா தண்ணி கேட்க முடியாது. நான் ஒன்றும் பொய் சொல்லலே, பக்கத்திலேயே நிற்கிறா, விசாரிச்சு பாரும். கட்டிக்க மாத்து துணி இல்லாத இடம் உண்டா இல்லையா சிவகாமி? சிவகாமி தலை குனிந்து நிற்கிறாள். வைர மூக்குத்தியின் வெளிச்சம் அவளை தரையை பார்க்க விடாமல் செய்கிறது.
பொண்ணை மட்டுமா கூட்டி வந்தேன்? பொண்ணை பெத்தவளையும் இல்லே உட்காத்தி வச்சு சோறு போடுறேன். அப்படியா? ஆமாய்யா, பெரிய பண்ணையோட மாமியார் ஒரு பிடி சோத்துக்கு ஆளாய் பறக்கறான்னு பேச்சு வந்தா எனக்கில்லே அவ பேரு. இந்த 30 வருஷமா கிழவியும் எங்கூடத்தான் இருக்கா. எதுக்கு இதையெல்லாம் உம்மக்கிட்ட சொல்ல வந்தேன்னா, மருமவ சீரு வந்து இங்கே ஆக போறது ஒண்ணுமில்லே. பொண்ணு குடும்பத்துக்கு ஏத்தவளாய் இருக்கணும். நான் அழகை பார்த்தா இவளை கட்டிக்கிட்டேன். இவ மேலே இருக்கிற நகையை உருவிட்டு பார்த்தா என் வீட்டு ஒட்டரை குச்சி இவளை விட லட்சணமாயிருக்கும். என்ன பார்க்கிறீர்? பொண்டாட்டிய பக்கத்தில் வச்சுக்கிட்டு இப்படி பேசுறாரே பண்ணையின்னு தானே? நான் சொன்னதுல குந்துமணி பொய் இருந்தா காதை அறுத்துக்கிறேன். நான் ஒன்றும் பொய் சொல்லலே. பக்கத்திலேயே நிற்கிறா, விசாரிச்சு பாரும். இதற்கும் சிவகாமி அசையாது நிற்கிறாள். இன்று நேற்றில்லை, 30 வருஷங்களாக இவள் இப்படித்தான் நிற்கிறாள். புருஷனின் பேச்சு அவளை எந்த அளவில் பாதித்திருக்கிறது என்பதே முகத்தில் தெரியாதபடி. ரெத்தினம் பெரிய இடத்தில் பெண் எடுத்திருக்கலாம். இப்படி அநியாயமாய் இரண்டு ஆத்மாக்களை வதைத்து கொஞ்சம் கொஞ்சமாய் சாகடிக்க வேண்டாம். சிவகாமியாவது தாலி கட்டி கொண்ட நன்றி கடனுக்காக இவரது பேச்சை சகித்து கொண்டிருக்கட்டும். இவளை பெற்ற பொண்ணு தாய்க்கு என்ன தலையெழுத்து? அவள் பாட்டுக்கு ஊரோடு கிடந்திருப்பாள். ரெத்தினம் சொல்வது போல சுத்தமாய் வறண்டு போன இடமில்லை சிவகாமியின் பிறந்த வீடு. சின்னதாய் ஒரு குடிசையும் அதையொட்டின துண்டு நிலமும் உண்டு. அதில் நிம்மதியாய் இருந்திருப்பாள் பொன்னுத்தாயி. ஆரம்ப காலத்திலிருந்தே ரெத்தினத்துக்கு சுய விளம்பரம் ரொம்பவும் பிடிக்கும். எதையாவது ஒன்றை செய்துவிட்டு உடனே அதை பற்றி ஊரில் தண்டோரா போடாத குறையாக விஷயத்தை பரவச் செய்வார். அந்த காலத்தில் பெரிய பண்ணை தன் அந்தஸ்தை ஒத்த இடங்களையெல்லாம் ஒதுக்கி தள்ளிவிட்டு பொன்னுத்தாயியின் மகளை மணந்தது பரபரப்பான செய்தி. அடுத்தாற்போல மாமியாரையும் அழைத்து வந்து தன் குடும்பத்தோடு தங்க வைத்தார். எங்கே 4 பேர் கூடினாலும் அங்கே ரெத்தினம் இருப்பார். அவரது பேச்சு எட்டுக்கல் விட்டெறியும். என்னவே சங்கத்தில் இந்த மாச கூட்டம் உண்டா? யாரு பேச போறாங்க? தலைப்பு என்ன? என்னது, வரதட்சணை ஒழிப்பு பத்தியா? பேசிட்டாப்புல ஆச்சா? துணிஞ்சு செயல்படணும்யா. என் மகனுக்கு நான் வரதட்சணை வாங்குவேனான்னு கேட்கிறீங்களா? நானே அந்த காலத்தில் சல்லி காசு வாங்காம என் செலவில் கல்யாணம் கட்டிக்கிட்டேன்யா. உண்டா இல்லையான்னு இதோ பக்கத்தில் நிற்கிறாளே, விசாரிச்சு பாரும். என்னாது, கலப்பு கல்யாணம் செஞ்சுக்க போறையா? அப்படி செஞ்சுக்கிட்டா எங்களை மாதிரி இருக்கணும்லே. இன்னைக்கு தாலியை கட்டிட்டு நாளைக்கு அறுத்து தாடின்னு கேட்கப்படாது.
எங்கள் அம்மா கடைசி மட்டும் மருமவ கையால் தண்ணி கூட குடிக்கக்கூடாதுன்னு வைராக்கியமாக இருந்தா. அதுக்காக நான் அசைஞ்சு கொடுக்கலையே. இன்னைக்கு என் வீட்டில் வந்து பாரு, நான், இவ, இவ அம்மா, என் குழந்தைங்க எல்லாரும் சமபந்தி போஜனம்தான். அந்த மனசு வேணும்யா. எவனுக்கு வரும் அந்த மனசு? என்னமோ இன்னி வரைக்கும் கருப்பண்ணசாமி தயவால், என் ஆத்தா முத்துமாரி தயவால எனக்கு அந்த மாதிரி அல்ப புத்தி வரலே. சிரிக்காதேடா, நிசத்தைத்தான் சொல்றேன். இதோ பக்கத்தில் நிற்கிறாளே, விசாரிச்சுத்தான் பாரேன். என்னது, அம்மா என்ன சாதிங்கிறையா? இறைஞ்சி சொல்லக்கூடாது, கிட்டவா சொல்றேன். என்ன கேட்டுக்கிட்டையா? இந்த சாதியில் நீ பொண்ணெடுப்பியா? உங்க அப்பந்தான் சும்மா விடுவானா? அதுக்கெல்லாம் தகிரியம் வேணும்யா. எங்க அம்மா இவ அம்மாவுக்கு தினம் மிச்ச மீதி இருக்கிற சோத்தை இலையில வச்சு சுருட்டி பொத்துன்னு அவ கையில விட்டெறிவா. நான் அவ பொண்ணையே கட்டிக்கிட்டேன். நான் திங்கிற சோத்தைத்தான் இப்ப இவளும் திங்கிறா, இவ ஆத்தாளும் திங்கிறா. முழங்கை நெய் வாரன்னு கேள்விப்பட்டிருப்பியே, தினமும் அப்படித்தான் சாப்பாடு. எல்லாத்துக்கும் மனசு வேணுமியா. இவர் இப்படி ஊரெல்லாம் சொல்வதாலேயே பொன்னுத்தாயிக்கு சோறே இறங்காது. வாயில் ஒரு கவளம் போட்டால் தொண்டைக்கு கீழ் இறங்காமல் குத்தி பிடுங்கும். பெரிய மேசையில் சுற்றிவர நாற்காலிகள் போட்டு மருமகன் பேர குழந்தைகளுடன் சாப்பிடும் பொழுது எதையும் வெளிக்காட்டிக் கொள்வதில்லை. என்னவாம் உங்க அம்மா சோத்தை விரலாலே அலையிறாங்க? பசிக்கலையாம், அப்பாலே சாப்பிட்றேன்னு சொன்னான். இல்லே மாப்பிள்ளை கோவிச்சுப்பாரு வான்னு கூட்டி வந்தேன். பசிக்கலைன்னா டாக்டர் கிட்ட கூட்டி போறதானே? டாக்டர் கிட்ட போகும்படி ஒன்றுமில்லைங்க. அப்புறம் என்ன, ஆற்காடு கிச்சலியும் எருமை தயிரும் உள்ளே இறங்க மாட்டேங்குதாமா? வேளா வேலைக்கு கூப்பிட்டு சோறு போட்டா அப்படித்தான் இருக்கும். ஊரில் கம்பங்கூழை குடிச்சிட்டு விழுந்து கிடந்தா எல்லாம் சரியாய் போயிடுமாக்கும். ரத்தினத்தின் இடக்குக்கு அஞ்சி அவருடன் சாப்பிட அமராவிட்டாலும் பொன்னுத்தாயியின் பாடு திண்டாட்டம்தான். எங்கே ஒரு இலை குறையுது? அம்மா வேலைக்காரிங்க நெல்லு குத்துறத மேற்பார்வை பார்த்துக்கிட்டு இருக்கா. அவள் அப்புறம் சாப்பிடுவா, நாம் சாப்பிடலாம். ஏன் ஊரில் எல்லாரும் என்னை பற்றி நல்லா பேசுறது உங்கள் அம்மாவுக்கு பிடிக்கலையா? மாமியார் கிழவிய பட்டினி போட்டுட்டு பெரிய பெண்ணை தன் குடும்பத்தோட மூக்கை பிடிக்க கொட்டிக்கிறாருன்னு ஊரெல்லாம் சொல்லணுமா? ஐயோ, அப்படி யாருங்க சொல்லுவாங்க? ஏன் நெல்லு குத்துற பொம்பளைங்களே வீடு வீடாக போய் சொல்லுவாளுங்க. கூப்பிடு உங்கள் அம்மாவையும், தின்னுட்டு போய் என்ன வேணா செய்யட்டும். இப்படி இவர் குடும்ப சமேதரமாய் சாப்பிடுகையில் அவரை தேடிக்கொண்டு யார் வந்தாலும் சாப்பாட்டு கூடத்திற்கே வர சொல்லுவார். வாங்க ஹெட்மாஸ்டரா, எங்கே இப்படி சாப்பிட்றீங்களா? வீட்டில் சாப்பிட்டுட்டு வந்துட்டீங்களா? அதனால் என்ன, இங்கே கொஞ்சம் சாப்பிட்றது. ஓஹோஹோ, இவங்க கூட சேர்ந்து சாப்பிட மாட்டீங்கல்ல? சரிதான் சரிதான், எனக்கு அது மறந்து போச்சு.
சாதி இரண்டொழிய வேறில்லைன்னு நீங்கள் ஏட்டில் சொல்லித்தரீங்க, நான் வீட்டில் கடைபிடிக்கிறேன் அம்புட்டு தான். என்னடா அது மாமியார் கூட உட்காந்து சாப்பிட்றனேன்னு பார்க்குறீங்களா? எனக்கு எல்லாரும் ஒன்று தான். என் கூட உட்கார்ந்தாதான் அவங்களும் என் பொண்டாட்டியும் சரியாக சாப்பிடுவாங்க. அதை ஏன் கேட்குறீங்க? இவளை கட்டிக்கிட்ட உடனே இவளுக்கு நான் முதல்ல சொல்லி கொடுத்ததே எப்படி வகையாக சாப்பிடணும்னு தான். வசதி இல்லாத குடும்பத்தை சேர்த்தவளா வயிறு குறுகியே போயிருச்சு. இப்போத்தான் எல்லாம் கற்றுக்கிட்டு இருக்கா. இவரது பேச்சில் கட்டிய மனைவியே பேச்செழும்பாமல் ஆவண வாய்ப்பிழந்து நிற்கையில் வந்த மனிதரை பற்றி கேட்கவா வேண்டும்? இந்த வீட்டில் சோறு திங்கிறதுக்கு பட்டினி கிடந்து சாகலாம்டி பொண்ணுத்தாயி இப்படி அடிக்கடி சொல்லுவாள். ஆனாலும் மகளை விட்டுவிட்டு செத்துப்போக தைரியமில்லை. இத்தனையெல்லாம் பேசுகிறாரே, இவர் செய்கிறத அக்கிரமங்களையெல்லாம் நீயும் எடுத்து விடேன். எத்தனை நாளுதான் பொறுத்து பொறுத்து போவே? தாயின் முனகலுக்கெல்லாம் மௌனமாய் தலையை அசைப்பாள் சிவகாமி. எதிர்த்து பேச எனக்கு என்ன வக்கிருக்கு? இந்த நினைப்பே இவளை மேலும் மேலும் குனியச் செய்கிறது. இன்று பட்டணத்தில் பெரிய படிப்பு படித்த மகனுக்கு மணம் பேசும்போது அடைமழைக்கு முன்வரும் பன்னீர் தூறலாய் ரெத்தினத்தின் பேச்சு. வந்திருந்த பெண் வீட்டினர் மகுடியோசை கேட்ட நாகங்கள் போல மயங்கி அமர்ந்திருக்க, தந்தையின் அருகில் பதவிசாய் மகன் வேலு. இதை பாருங்க, என் மருமவளுக்கு நகை நட்டு போட்டு பார்க்கணும்னா நான் போட்டுக்கிறேன். என்ன அப்படி பார்க்குறீங்க? அந்த காலத்தில் சீர்திருத்த முறையில் கல்யாணம் கட்டிக்கிட்டவன் நான். இவ என் பெண்டாட்டி. இப்போ அவ உடம்புல 100 பவுன் இருக்கும். கல்யாணத்தும் போது காக்கா பொன் நகை கூட இல்லாமத்தான் வந்தா. நான் ஒன்றும் பொய் சொல்லலை, பக்கத்திலேயே நிற்கிறா. உண்டா இல்லையான்னு விசாரிச்சு பாரும். அப்ப வரதட்சணை பெண்ணை பெற்றவர் இழுக்கிறார். பேசப்படாது. ரத்தினம் சொல்லி கொண்டிருக்கும் போதே சிவகாமி மகனை ஜாடை காட்டி உள்ளே அழைக்கிறாள். என்னடி? புருஷனின் முகச்சுளிப்புக்கு இதோ வர்றேன் என அலட்சியமாய் பதிலளித்துவிட்டு விறுவிறுவென உள்ளே போகிறாள். என்னம்மா? உங்க அப்பா சொல்றதுல எனக்கு சம்மதமில்லை. அவன் அதிர்ந்து போகிறான். தாய் ஒரு நாளும் இப்படி சொன்னவள் அல்லவே. வேலு, நான் ஒருத்தி இப்படி இங்கே மாட்டிக்கிட்டது போதும். என்னமோ சீர்திருத்தம் செய்யறேன்னு மார்த்தட்டிட்டு என் கழுத்துல தாலியை கட்டினாரு. இன்னைக்கு நானும் உன் ஆயாவும் படுற பாடு நாய் படாது. இதுக்கு என் குலத்துல எவனையாவது கட்டியிருந்தா நிம்மதியா ஆனந்தமா இருந்திருப்பேன். அம்மா, ஆமாடா, வர்றவங்க கிட்ட பார்க்கிறவங்க கிட்ட எல்லாம் என் ஜாதியை பற்றியும் ஒரு சல்லிக்காசு வாங்காம என்னை கட்டிக்கிட்டதை பற்றியும் கதை கதையா பேசுறாருல்லே. இவர் கதையை நான் சொல்ல ஆரம்பிச்சா ஊரே நாறும். அழகே இல்லாதவளை ஊர் மெச்ச கட்டி அவ ஆத்தாளையும் வீட்டோட கொண்டு வந்து வச்சுட்டு இவர் எத்தனை பொண்ணுங்க கிட்ட போனாரு எனக்கில்ல தெரியும். அப்படி போனதும் இல்லாம சீக்கை வாங்கிட்டு வந்தாரே, அது யாருக்கு தெரியும்? எனக்கில்லே தெரியும்.
ஏன் நீ இதையெல்லாம் கேட்கறது தானே? எப்படி கேட்பேன்? என்னைத்தான் குப்பை மேட்டிலிருந்து எடுத்து கோபுரத்தில் உட்கார்த்தி வச்சிருக்காரே. இதுவே இவர் சாதியில சீர்சனத்தியோட வந்த பொண்ணாயிருந்தா கேட்காம இருப்பாளா? அந்த நிமிஷமே அம்மா வீட்டுக்கு போறேன்னு கிளம்பி இருக்க மாட்டாளா? என் அம்மாவே மாப்பிள்ளை வீட்டில் இடிசோறு திங்கிறப்ப நான் எங்கே போவேன்? இப்போ ஏன் இதையெல்லாம் சொல்கிறே? காரணத்தோட தான். உங்கள் அப்பா செஞ்ச தப்பை நீயும் செய்யக்கூடாது. உண்மையிலேயே சீர்திருத்த நினைப்பில் இது மாதிரி வரதட்சணை வாங்காம வேற ஜாதி பொண்ணை கட்டுறது வேற, இப்படி பேருக்காக சுயநலத்துக்காக கட்டுறது வேற. உனக்கு இந்த பொண்ணை பிடிச்சிருக்கா? பின்னாடி அவ சாதியை உனக்காக உபயோகப்படுத்திக்க மாட்டியானா தாலியை கட்டு. அத்தோட அவங்க பொண்ணுக்காக என்ன சீர் செய்யறாங்களோ செய்யட்டும். அவளோட நல்லதுக்காகத்தான் சொல்லறேன். நாளைக்கு கட்டின துணியோட வந்தாள்னு உங்க அப்பா மாதிரி நீ 10 பேர்கிட்ட சொல்றச்ச அவ என்னை மாதிரி தலை குனிஞ்சு நிற்கக்கூடாது பாரு, அதுக்காகத்தான் சொல்றேன். அப்பா சீர் எதுவும் வேணாம்னு சொல்கிற போது இதை போய் நான் அவங்க முன்னாடி சொன்னா என்ன? துரும்பை முறிச்சு கீழே போட்டு மாப்பிள்ளைன்னு சொன்னால் அது கூட துள்ளத்தான் செய்யும்பாங்க. சொல்லிட்டு போகட்டும். சிவகாமி மகனை முன்னால் நடக்க விட்டு பின்னால் நிமிர்ந்த பார்வையோடு கூடத்துக்கு வருகிறாள். பொன்னுத்தாயி பொக்கை வாய் சிரிப்போடு மகள் போவதையே பார்த்து கொண்டிருக்கிறாள். அன்பர்களே, இதே போல வேறு பல கதைகளை கேட்க Kadhaiketkalam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் அழுத்துங்க. மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். மீண்டும் ஒரு கதையுடன் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நம்முடன் இணைந்திருங்கள். Kadhaiketkalam.